காலைல சாப்பிடல, சாமியை பாக்குறதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு பழம் மட்டும் சாப்பிட்டு வந்தேன்.
madurai க்கு வந்திருக்கேன். அப்போ madurai யோட ஸ்பெஷலை பார்க்காம போனா எப்படி?
madurai எப்ப பார்த்தாலும் அழகுதான். ஏர்லி மார்னிங் இருக்கிறனால பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் போனா போதும், எனி டைம் பிஸியா இருக்க ஒரு ஊரு நம்ம madurai தான். madurai ஃபேமஸ்னா அதை பார்க்காம கிளம்ப கூடாதுன்னு காலையிலேயே கிளம்பி வந்திருக்கோம். எங்க போறோம்? madurai மல்லி.
madurai மல்லினா அதுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கு, அதுதான் ஸ்பெஷலே. இப்போ மற்ற இடத்துல கிடைக்கிற மல்லிக்கும் madurai யில வாங்குறதுக்கும் டிஃபரன்ஸ் என்ன, அதுதான். இந்த குவாலிட்டி மாறாம இன்னைக்கு வரைக்கும் இந்த விவசாயிகள் ஃபாலோ பண்ணி பக்காவா கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் என்ன தெரியுமா, சென்னையில எல்லாம் நாங்க முழம் போட்டு வாங்குவோம், நீங்க யாருமே முழம் போட்டு பூ தர மாட்டீங்க.
ம் ம்
அது
அது வேற ஒன்றும் கிடையாது. மற்ற ஏரியால வந்து கலக்க கலக்க கட்டியிருப்பாங்க.
ஓ, கலந்து கலந்து.
இல்லை கலக்க கதம்பம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த இருக்கு இல்லையா? இப்போ கலக்க கலக்க இருக்கும், கேப்பு கேப்பா இருக்கும்.
இப்ப கேப் கேப். ஓ
ஆமா, இதே madurai மல்லின்னு வச்சுங்களேன், இந்த திக்னஸ் அப்படியே ஜாயிண்டா ரொம்ப நெருக்கமா இருக்கும். இதே ஹேர்ல வச்சு பார்த்து தலையில வச்சீங்கன்னா செம்மையா இருக்கும்.
நெருக்க நெருக்கம்
இதே ஒரு 10 வந்துச்சுன்னு வச்சுங்களேன், 100 பூ.
100 பூ.
ஆமா, அப்போ வந்து ஒரு 200 பூ இருக்குன்னா இதுல ஒரு 5 பழம் கொடுப்போம், 1000 பூ அந்த மாதிரி கவுண்டிங்.
கவுண்டிங். கோயிலுக்கு எப்பனா மாலை செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
கோயில் ஆர்டர் கொடுப்பாங்க. இப்போ கூட கோயில் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு தான் போனாங்க.
அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்கா இருக்குமோ செய்யும் போது
ஆமா, செய்யும் போதே நமக்கு ஒரு அந்த ஆத்மாத்மா செய்வோம்.
இல்ல?
சாமிக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பூ வச்சு ஒரு சின்ன ஒரு இது இருந்தாலும் எடுத்து போட்டுட்டு நல்லா குவாலிட்டியா கட்டி கொடுத்துருவாங்க.
நமக்கு பிடிச்ச சாமின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் கவனிப்பு இருக்குமா?
எல்லா சாமியும் பிடிக்கும், சாமிகள்ல பாகுபாடு கிடையாது.
இது ஜாதி தானே?
ஆமாடாம்மா.
இது முல்லை, இது நம்ம மல்லி.
முல்லை, madurai மல்லி.
அது என்னது, மணக்குமா?
அது மனோரஞ்சிதம். மணக்கும் சூப்பரா இருக்கும்.
இது எதுக்கானா ஆக்சுவலா
சாமிக்கு மீனாட்சி கழுத்துல போடுறது மாலையா போடுறது.
மாலையா போடுவீங்களா? ஓ, இதுலயும் பூ கணக்கு தானா? முழம் ஒரு பீஸ் 4 ரூபாய் அந்த மாதிரி. 100 பூ 300 ரூபாய்.
மல்லிய பார்த்தாச்சுல, ஆனா நம்ம பார்க்க வந்தது யார? போவோமா?
டைலாக் பேசிடவா? மைக் போட்டாச்சா? சூப்பரான திருவிழாக்காக இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற ஒரு விஷயம்.
பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
இன்னைக்கு ஃபுல் டே இங்கதான் இருக்க போறோம்.
வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. madurai யில் மஸ்ட் ட்ரை, கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு சீக்ரெட் ஃபுட்டும் இந்த வீடியோவில் வரப்போகுது.
madurai மக்களும் madurai திருவிழாவும் madurai சோறும் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் இல்ல?
சூப்பரான திருவிழாக்காக இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். இந்த திருவிழாவை madurai யே கொண்டாடும். ஃபுல் டிராபிக் ஜாம், நடக்க வழி இல்ல, கார் எல்லாம் அப்படி அப்படியே நின்னுடுச்சு. நம்ம இன்னைக்கு ஃபுல் டே இங்கதான் இருக்க போறோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற ஒரு விஷயம் அழகர் கோயில்ல நடக்க போகுது. வாங்க போலாம். ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. ஆப்போசிட்ல எல்லாம் இறங்கி நடந்துட்டேன்ப்பா நான். வாங்க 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 வாங்க, நடங்க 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 நடங்க. அவ்வளவு தூரம் நடந்தேன்னா இப்பவே நான் டயர்ட் ஆயிடுவேன் போல இருக்கேன். இங்க இருந்து 2 கிலோமீட்டர் இருக்கும். இன்னும் ரொம்ப தொலைவுல இருக்கு ஊரே. அப்படியே எல்லாம் ஜாமா இருக்கு. எல்லாரும் நடந்துதான் போறாங்க. அதனால நம்மளும் நடந்தே போவோம். பாருங்க, இப்பவே ஒரு அம்மா திட்டிட்டே வராங்க, ஏதாவது கேளு வாங்கிட்டான்னு உன்னை வச்சுக்கிற அப்படின்னு. madurai னாலே திருவிழாக்கும் சோறுக்கும் பஞ்சமே இல்லை. எப்படி சித்திரை திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா சிறப்பா நடக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு 18ஆம் படி கருப்பண்ணசாமி கதவு திறக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரே வாட்டி நடக்கிற ஒரு நிகழ்வு. அதனால ஊரே கூடி இருக்குங்க. அழகர் கோயிலே நிரம்பி கூட்டத்தால வழிய போகுதுன்னு நினைக்கிறேன். 18ஆம் படி கருப்பசாமி கதவு திறந்து நான் பார்த்ததே இல்லை இத்தனை வருஷத்துல. முதல் வாட்டி நாங்க எல்லாரும் அதை பார்க்க போறோம். ஏய் வந்துருச்சு, தேர் வந்துருச்சு, வாங்க. எங்க போறதுனே தெரியலப்பா. இங்க தேர் இங்க வந்துருச்சு. ஏய் தொலைஞ்சிடாதீங்க, அப்படியே நான் உங்க பின்னாடி வர முடியாது. இது வரைக்கும் இவ்வளவு பக்கத்துல நான் தேரே பார்த்தது இல்ல. கொஞ்சம் முன்னாடி வந்து எடுங்க. நீ இரு. எனக்கு இன்னுமே முகம் தெரியல, கொஞ்சம் கிட்ட போனாதான் தெரியும்னு நினைக்கிறேன். அங்க ஒரு கிராஸ் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, கயிறு கட்டியிருக்காங்கல்ல, அதனால முகம் தெரியல. இங்க இருந்து பார்த்தா சூப்பரா தெரியறாங்க.
என்ன ஃபங்க்ஷன் இது, என்ன திருவிழா இதுன்னு சொல்லுங்க.
ஆடி திருவிழா.
ஏன் சாமியை தேர்ல எடுத்துட்டு வராங்க சொல்லுங்க.
தெரியலப்பா, அது தெரியல.
அது தெரியலையா?
இந்த எங்க அக்காட்ட கேளுங்க, அக்காவுக்கு தெரியும்.
மீனாட்சிக்கு சீர் எடுத்துட்டு வருவாரு. 2 மாதத்துக்கு அவர் வெளில வச்சிருப்பாங்க. அதை வச்சு மறுபடியும் வெளியில இருந்து கோட்டைக்குல இருந்து உள்ள கோட்டைக்கு கொண்டு போவாங்க.
கோட்டை கொண்டு போவாங்க. ஓகே.
சித்திரை திருவிழாவுக்கு போயிட்டு வந்து வெளியில வச்சிருப்பாங்க. இப்ப ஆடி திருவிழாவுக்கு உள்ள கொண்டு போவாங்க. தீத்தாடி உள்ள கொண்டு போய் சாமியை கொண்டு போய் வைப்பாங்க.
இவ்வளவு நாள் வெளியிலே இருந்தாரு அவரு.
தேரோல்ல. ஆமா, 2 மாசம் வெளில தான் இருந்தாங்க.
இனிமே உள்ள போயிடுவாரு. இன்னைக்கு ராத்திரி அந்த கதவு திறக்கிறாங்களே, அது என்ன கதை?
அது நைட்டு பூப்பல்லாக்கு வருவாரு.
பூப்பல்லாக்கு வருவாரு.
ஆமா, காலையில வந்து நைட்டு சந்தன கொடை அடிப்பாங்க.
சந்தன கொடை வரும்.
அதுதான் அவ்வளவுதான் நாங்க பார்த்தது.
இந்த அழகர் கோயில் இருக்கிற இடமே அவ்வளவு அழகுங்க. சுத்தி மலைகள், சிலு சிலுன்னு காத்து, எந்நேரம் வந்தாலும் மனசுக்கு ரொம்ப எதமா இருக்கும். இன்னைக்கு 18ஆம் படி கருப்பணசாமி கதவு திறக்க போறாங்க. கோயிலோட மெயின் கோபுரம்ல தான் இந்த கதவே இருக்கு. உள்ள 18 படியும் அருவாளும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் ஒரு வாட்டி கூட பார்த்ததில்ல. அதை பாத்திரணும் அப்படின்னு தான் காலையிலேயே கிளம்பி இங்க வந்துட்டோம்.
இருக்கு நடுவுல வந்து லட்டு. Thanks, நன்றி. முதல் பிரசாதம். ஏ, முந்திரி பருப்பு திராட்சையோட வந்திருக்குப்பா. Wait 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 wait. விபூதி வச்சுட்டு அடுத்த பிரசாதத்தை சாப்பிடுவோம். சுட சுட இருக்கு வேற. அழகர் கோயில்ல தோசை தான் முக்கியமான பிரசாதம். அதையுமே நம்ம போய் வாங்கி சாப்பிடுவோம். காலைல சாப்பிடல, சாமியை பாக்குறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு பழம் மட்டும் சாப்பிட்டு வந்தேன். சாமி பார்த்துட்டு தான் நான் சாப்பிட்றேனே. சக்கரை பொங்கல், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் சேர்த்து நெய், சக்கரை பொங்கல். தேர் வந்து நின்னாச்சு, கூட்டம் கலைஞ்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப வந்து சாமியை உள்ள எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான பூஜைகள், அப்புறம் மரியாதைகள், இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. தேரை இவ்ளோ கிட்ட பார்த்ததே இல்லை நானு. அதாவது அலங்காரத்தோட கிட்ட தேரை நான் பார்த்தது இல்ல, முதல் முறையா பாக்குறேன். பார்க்கவே அழகா இருக்கு. இந்த குதிரைகளோட அந்த தேரை அசையும் போது ஒரு மாதிரி அசைதா, அந்த வைப்ரேஷன் ரொம்ப அழகா இருந்தது பார்க்க. இவ்வளவு பக்கத்துல இருந்து பார்த்தாச்சு சாமி. ஆனா ரொம்ப கிட்ட வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாமி தெரிய மாட்டாங்க. கொஞ்சம் தொலைவுல இருந்து பார்க்கும்போது தான் சாமி தெரியுறாங்க. அந்த தேர் மேல போய் நிக்கிறதே ஒரு பெரிய சாதனை மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல அங்க மேல நிக்கிறவங்களுக்குலாம். எவ்வளவு பெரிய வீல் பாரேன். இந்த சக்கரத்தை நகர்த்தி கொண்டு வரதெல்லாம் அப்படி சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஏய், இந்த சக்கரம் ஓடுறதுக்கு கிரீஸ், இந்த கிரீஸ்ல பேர் எழுதுறாங்க.
எவ்வளவு பெரிய வடம் இல்ல, இந்த கயிறு சுத்தி இவ்வளவு பெரிய கயிறு போட்டுதான் இழுத்துருக்காங்கங்க. எவ்வளவு தடியா இருக்கு. அதை புடிக்கிறதுக்கு எவ்வளவு கூட்டம். அப்படியே நாங்க எல்லாரும் பேக்வேர்ட்ஸ்ல போயிட்டோம். அந்த அளவுக்கு அதை புடிச்சு அவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்து இழுத்தாதான் அந்த தேர் நகருது. அதை தொட்டு கும்பிடுறது கூட புண்ணியம். கோபுரம் அங்கதான் கோயில் ஆரம்பிக்கிற இடமே அங்கதான். நம்ம இப்படி சுத்தி வந்து நிக்கிற இடத்துக்கு முதல்ல வந்துட்டோம். நம்ம அங்க போலாம். இன்னைக்கு இவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆனா யூஸ்வலா வரும்போது அந்த கோயில் காலியா இருக்கும். எனக்கு வழியே புரியல. ஏன் வந்திருக்கேன், நான் வழிதான் மறந்துட்டேன். நன்றி.
அடுத்த மெத்தவில்ல உன் வீட்டுக்கு மகளா வாரா, அந்த மகளை கொண்டு வரணும்னு கேட்கிறேடா மகனே. இந்த மாப்பிள்ளைய கட்டிக்கிறேன்னு நான் தலையை சைக்க வைக்கிறேன்டா.
சரி சாமி, சரி சாமி.
அடுத்த வருஷம் எனக்கு என்ன செய்வ?
ஆ சரி. என்ன நீ கேட்குற குடி? சரி அவங்க சரி சாமி.
நீ என்ன கொண்டு வர்றீங்கிறத நான் கேட்டுக்கிறேன், அதை வாங்கிக்கிறேன்டா.
நீ என்ன கொடுக்குற சரி சாமி.
ஏய், இந்த 18ஆம் மணியா பிரார்த்தனை பற்றி உனக்கு நீண்ட வரங்களையும் பிள்ளை ஒட்டி சுகங்களையும் இருக்கும் கோட்டையும் வருமானமும் அத்தனையும் படிக்கத்தாரு காப்பாத்துறேன்.
இந்த கதவு எப்போதுமே சந்தனம் குங்குமம்னு பூசி மாலை அலங்காரத்தோட அழகா இருக்கும். இந்த கருப்பணசாமிக்கு மட்டும் உருவமே இல்லை. இந்த ராஜ கோபுரத்துக்கு கீழே இருக்கிற இந்த இரட்டை கதவு தான் எல்லாமே. இந்த கதவு எப்போதுமே உள்புறமா தான் தாழிட்டும் இருக்கும். அந்த கதவு திறந்து உள்ள இருக்கிற அந்த 18 படியை பார்க்க தான் இப்போ இவ்வளவு மக்களும் இங்க வந்திருக்காங்க.
ஓகே, நாங்க வந்து தோசை அப்பம் அதிரசம் வாங்கியிருக்கோம் பிரசாதமா. ஐயோ சுடுதுடா, சுடுதுப்பா. இதுதான் தோசை, உள்ள அதிரசம் இருக்கு. அப்போ அப்பம் தம்பி கையில கொடுத்துருக்கேன். நாங்க இப்ப உட்காந்து சாப்பிட்டுறோம். இந்த கோயில்ல பிரசாதத்துக்கு இவ்வளவு பேர் வந்து லைன் பிரசாதத்துல லைன்ல நின்னு வாங்குறாங்க. தோசை வந்து 40 ரூபா, அப்பம் வந்து 10 ரூபா, அதிரசம் வந்து 10 ரூபா. 40 ரூபாக்கா தோசை. ஏய், இங்கதான் பிரசாதம் தயாரிக்கிறாங்க.
இதுதான் அழகர் கோயில் தோசை. ஆனா இது தோசைன்ட்டாங்க. எனக்கு வந்து பெரிய சைஸ் வடை மாதிரி தானே இருக்கு. ஆனா இதுதான் தோசை. அதாவது என்னன்னா தோசை பத்தாதுன்னு நினைச்சுன்னு நாங்க அதிர்சம் வேற வாங்கினோம் பாருங்க. நாங்க 2 அதிர்சம் இருக்கு, சாரி ஒண்ணுதான் கொடுத்தாங்கன்னு நினைச்சேன். 2 அதிர்சம் கொடுத்துருக்காங்க. அதிர்சம் ஸ்மாலர் சைஸ்ல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இந்த தோசையை நாங்க எப்படி சாப்பிட்டு முடிப்போம்னே எங்களுக்கு தெரியல. எவ்வளவு பெரிய ப்ராசஸ் பாத்தீங்களா? என்னெல்லாம் போட்டு சமைச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா நிறைய மிளகு இருக்கு. ஆனா உப்பு இல்லை. ஒரு பிரசாதம் அப்படின்றனால உப்பு இல்லாம இருக்கோ. சீரகம், மிளகு, அரிசி மாவுன்னு தெரியுது. அதுக்குள்ள இந்த ஸ்டஃபிங் எப்படி வந்தது I don't know. நல்லா இருக்கு. ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா நைட்டு வரைக்கும் பசிக்காது, அவ்வளோ ஃபில்லிங்கா இருக்கும். இது எனக்கு ஆக்சுவலா பிடிச்சிருக்கு. சூப்பர் பிரசாதங்க இது. பிரசாதத்துக்கு ஒரு அடி கும்பல் அடிச்சுக்கணும் பாருங்க நாங்க. It's always happens. எதுக்கு சண்டை போடுறோமோ இல்லையோ, பிரசாதத்துக்கு சண்டை போட்டு தான் வாங்கணும். இது அப்பம். அப்பம் சூடாக அவ்வளோ சுட்டு வந்துச்சுன்னுங்க. இதுல இனிப்பு நல்லா இருக்கு. ஏன் தாராளமா ஒருத்தர் ஒண்ணு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து நான் பிரசாதமே இது வரைக்கும் சாப்பிடல, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். அதே மாதிரி இந்த திருவிழான்றனாலதான் அவ்வளவு கூட்டமும் பிரசாதத்துக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 கவுண்டர் இருந்தது பிரசாதம் சாப்பிட. ஸோ ஈஸியா வாங்கிட்டு போயிருக்கலாம். இன்னைக்கு திருவிழான்றனால அடிச்சுக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம். எவ்வளவு நேரம் நாங்க லைன்ல நிக்கிறோம் பாருங்க, கத்திக்கிறோம். ஆனா அடிச்சு தள்ளு முள்ளு பண்ணி நான் வாங்கி சாப்பிட்டேன், திருப்தியா இருக்குது.
ஆக்சுவலா இப்ப டைம் பாத்தீங்கன்னா மணி 5, 6, 7 மணிக்கு இந்த கதவை ஒரு நிமிஷம் திறந்து மூடிடுவாங்க. தீபார்த்தனை காமிக்கிறாங்க. இந்த கதவை திறந்து 18 படியும் நம்ம தீபம் ஏத்தி இருப்பாங்க. அதை பாக்குறதுக்காக தான் இங்க இவ்வளவு கூட்டம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இதை நாங்க பார்ப்போம் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம். இன்னும் 7 o'clock பண்ணுவேன்றாங்க ஒருத்தங்க, ஒருத்தங்க 6 o'clock பண்ணுவேன்றாங்க. அதனால நம்ம பொறுமையா இருந்து இந்த கதவை திறக்கிறத பார்த்துட்டு கிளம்பலாம். சூப்பர் கிளீன் பண்ணிட்டாங்க இடத்த. இந்த இடம் அவ்வளோ மெஸ்ஸியா இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சூப்பர் கிளீன் பண்ணி எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா இருக்காங்க. அந்த கதவு யூஸ்ஃபுல்லாவே மஞ்சள் ஃபுல்லா பூசி இப்படிதான் இருக்கும் கதவு. இன்னைக்கு பாக்குறதுக்கு என்னமோ இன்னும் அழகா இருக்கிற மாதிரி இருக்கு.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆடி மாசம் பௌர்ணமி போது தான் திறக்கிறாங்க. போலீஸ் கார்ட்லாம் தாண்டி மக்கள் கதவு திறக்கிற இடத்துக்கு உள்ளே வந்துட்டாங்க.
ஆனா இந்த ஒரு நொடியில இந்த கதவு திறக்கிறத பாக்குறதுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்றது தப்பே இல்லைன்ற அளவுக்கு தோணுச்சு. காரணம் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி திறக்கிற அந்த ஒரு கதவு, அது திறக்கும் போது உண்மையாவே சொல்றேன், அங்க இருந்த எல்லாருக்கும் நான் உட்பட கை கால் எல்லாமே மெய் சிலிர்த்து போச்சு. திறக்கும் போதே விளக்கு எரியுது, அதை பார்க்கும்போது ஒரு வைப்ரேஷன், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கடவுளே வந்து நேரா நம்மளுக்கு தரிசனம் தராரு அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபீல் இருந்தது. இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா நிச்சயமா அடுத்த வருஷம் கண்டிப்பா வந்து பாருங்க. அவ்வளவு அழகான ஒரு தருணம்.
நாங்க அழகரை பார்த்துட்டு சாப்பிட வந்தோம். வர வழியில இது வந்து சௌராஷ்டிரியன் ஃபேமஸ் என்ன பூரி அது?
முள்ளு முருங்கை வடை,
முள்ளு முருங்கை வடை, அப்புறம் அது போலி, இனிப்பு போலி.
போலி இனிப்பா,
இனிப்பு போலியில உள்ள வைக்கிற அந்த இது என்னன்னா,
இனிப்பு வந்து இது ரவை, மண்டவெல்லமும் கிராம்பு ஏலக்காய் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பேருக்கு வந்து நிறைய பிடிக்கும். ஸ்வீட் நிறைய இதுக்குன்னு தனியாக வந்து ரசிகர் இருக்காங்க.
உங்களோட ஃபேன்ஸ் இருக்காங்க.
அதே மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து எந்த கெமிக்கலும் கலக்கிறது கிடையாது. பியூர் வந்து முருங்கைக்கீரை, முள்ளு முருங்கை, தூதுவளை இலை, மிளகு, சித்திரத்தை, திப்பிலி இதெல்லாம் போட்டு கீரை வடை கொடுக்குறது. நம்மகிட்ட வந்து எல்லாமே வந்து ஃபேமஸ் தான்.
சூப்பர்.
அதுக்கு அதுக்கு வந்து தனியாக ரசிகர்கள் இருக்காங்க.
இது கரெக்டா நீங்க இங்கேயே தான் இருப்பீங்களா எப்போதுமே?
இங்கே தான் லொக்கேஷன் வந்து இங்கே தான். 5 o'clock வருவேன். 9, 9:30 வரைக்கும் இங்கே வியாபாரம் முடிஞ்சிடும்.
எந்த இடம்?
இது வந்து கரெக்டாக என்னன்னு சொன்னால் அரசரடி வந்து தண்ணி தொட்டிக்கு ஆப்போசிட்.
தண்ணி தொட்டிக்கும்.
ஆப்போசிட். ஆமாம்.
எனக்கு ஒரு முருங்கை வடை, அப்புறம் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு தாங்க பாப்போம்.
ம், எல்லாத்துலேயும் டேஸ்ட் பண்ணிடுறீங்களா? ரைட்.
madurai யில one of the famous item சாப்பிட்றதுக்கு மஸ்ட் இருங்க.
சேம்
காரம் இது என்னது?
பொடி தான் இது வந்து. இந்த பொடிக்குன்னு தனியாக ஒரு
இதுல போடக்கூடாது,
இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சிறுவர் பட்டாளமே இருக்கு என்கிட்ட.
ஆடியன்ஸ் இருக்காங்க. சிறுவர் பட்டாளம்.
ஆமாம், இந்த பொடியை வந்து தனியாக வந்து வாங்கிட்டு பொடி மட்டும் தனியாக தாங்க எனக்கு அப்படின்னு.
ஓ,
வடையை விட காஸ்ட்யூம் அதிகம் தான் அது எனக்கு. பொடி மட்டும் சாப்பிடுவாங்க. வடை 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க. ஆனால் பொடி நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களே சாப்பிட்டு பாருங்க, எப்படி ரிசல்ட் இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க.
இதான் முள்ளு முருங்கை வடை. madurai ஃபேமஸ், madurai யில மட்டுமே கிடைக்கும்.
சௌராஷ்டிரியன்ஸ் ஃபேமஸ்.
சௌராஷ்டிரியன் ஃபேமஸ். இது என்ன
இது வந்து கார வடை.
கார வடை? இது வந்து இட்லி பொடி மாதிரி இருக்கு, ஆனா நீங்க அதுல ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கீங்க இல்ல?
ஆமா ஆமா
இந்த சித்திரத்தைன்னு ஏதோ சொன்னீங்கல்ல, அதுதான் அந்த ட்விஸ்ட் இல்ல?
ஆமா. அதாவது சித்தத்தை வந்து எப்படின்னா, அதாவது சித்தத்தை அறுக்கிறது, அதாவது நமக்குள்ள உள்ள சளி, இருமல் அதை வந்து ஃபுல்லா வந்து கிளியர் பண்ணிடும், கட் பண்ணிடும்.
கட் பண்ணிடும். நீ போட்டோமா பாக்கலையா? சரி, இது சூப்பரா இருக்குண்ணா. உள்ள என்னன்னா
உள்ள வந்து உளுந்து மாவு, அரிசி மாவு தான். உளுந்து அரிசி.
பக்கோடா சூப்பர்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு வியாபாரம், அவ்வளோ.
நீங்க எல்லாரும் அங்க போயிட்டாங்க, அழகர் பார்க்க போயிட்டாங்க,
எங்க அழகரை பக்கத்துல போயிட்டாங்க. ஆமா, தேர் திருவிழாவுக்கு போயிட்டாங்க.
அதனால
நானும் நாளைக்கு போயிடுவேன்.
ஓகேங்க.
நாளைக்கு வந்து அந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து எப்படின்னா திருவிழா தேர் திருவிழாவுக்கு முன்னாடியும் ஒரு 3-4 நாள் வந்து விருந்தா இருக்கும். நீங்க எங்க இருந்து பாத்தீங்கன்னா அழகர் கோயில இருந்து கடச்சனந்தல் வரைக்கும் ஃபுல்லா வந்து விருந்து தான்.
கெடா விருந்தா?
கெடா விருந்து இருக்கு. எங்களுக்கு ஏதாவது சௌராஷ்டிரியன் ஒரு திருவிழாவும் இருக்கு. நாளைக்கு போய் பாருங்க. எப்படின்னா அங்க சமாதி போன் நம்பர் கொடுக்குவா?
எங்க நடக்குது? போன் நம்பர் கொடுங்கண்ணே, நோட் பண்ணுங்க.
81.
நல்லா இருந்தது. எனக்கு அந்த போலி ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதான் அந்த ஃபிளேவர் வந்து நீ சொன்ன மாதிரி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
சொன்ன மாதிரியே ரொம்ப நல்லா இருந்ததுண்ணே.
சொன்ன மாதிரி ஏலக்காயும் அந்த இது கிராம்பும் போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இன்னும் நல்லா டேஸ்டாக கொடுக்கும்.
செம்மையா இருந்துச்சு.
அதே மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ரசிகர்கள் இருக்காங்க.
madurai னாலே ஸ்பெஷல் தான் போங்க.
ஸ்பெஷல் தான், ஸ்பெஷல் தான்.
சூப்பர்ண்ணே.